இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளாவில் இருக்கிற Malampuzha டேமுக்கு தான். ஐல மலம்புழாலும் போர்டே இருக்குல்ல, அதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய மழை வந்து லைட்டாக கம்மியாகி தூரிட்டே இருந்துச்சுங்க. கிளைமேட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்கிட்டையுமே கையில் கொடையும் அது மாதிரி ரெயின் கோட்டும் தான் இருந்துச்சு. அதுவும் நாங்கள் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கொடை ரெண்டு மூணு கொடையை விற்றுட்டே போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொடை தேவை இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க நிறைய என்னடா கயிறும் கட்டையுமா தொங்குதுன்னு பார்க்குற மாதிரி தான் இருந்திருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டாங்க. நிறைய இது யூஸ் பண்ணாமல் தான் வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன் பண்ணி அந்த யானை தண்ணியோட தான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிடலாம்னு சொல்லும் போது நாங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு இந்த சின்ன வயசு நம்ம சாப்பிட்ற மாதிரியான கோனேஸில் வந்து மேங்கோ ஃப்ளேவர் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மழைக்கு நல்லா குளுகுளுன்னு தான் இருந்துச்சு. டேமு பார்த்தா இவ்வளோ பெருசாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா நான் 1st Time அந்த இடத்துக்கு வரேங்க, சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கு பாலம் மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு வேறு, மாப்பிள்ளை எனக்கு இதை பார்த்தா ஃபைனல் டெஸ்டினேஷன் படம் தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொன்னால், வாயை மட்டும் அமைதியாக போடா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் அதுக்கப்புறம் போட்டிங் போனோம். அந்த வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். Okay friends, bye.